அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமானின் கரத்தை வந்து வலுப்படுத்துறதுக்காக அண்ணனின் ரொம்ப செல்ல பிள்ளையா இருந்த அதியமான் அவர்கள் இப்ப திருப்பி வந்து அண்ணனு கூடவே கரம் கோத்து வந்திருக்கிறாங்க. அது வந்து நேத்து நேத்து முதல் நாளே வந்து எனக்கு செய்தியெல்லாம் தெரியும். அவங்க வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து ஒரு கட்சியை வந்து தமிழர் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சி வந்து நடத்திட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து. அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த கட்சியில அவங்களோட கருத்து ஒற்றுமை உள்ள அத்தனை பேருமே வந்து இதுல வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதுக்குன்னு வந்து அந்த கட்சியை வந்து கலைக்கல. அது வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து இதுலயே இருப்போம், இருந்துகிட்டு அண்ணன் சீமானுக்கு வந்து நம்ம ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அண்ணன் வந்து அதியமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, இல்ல அதெல்லாம் வேண்டாம், நாங்க வந்து முழுமையா வந்து இன்னமும் அண்ணன் சீமான் கூட தான் இருக்க போறோம், எப்போதுமே நாங்க வந்து அங்கதான் இருக்க போறோம், எல்லாம் தெரிஞ்சுதான் நாங்க அங்க போறோம். அண்ணன் சீமானால மட்டும்தான் தமிழ் தேசியத்தை, தமிழ் தேசியத்தின் கொள்கையை முழுமையா வந்து எடுத்துக்கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க முடியும், உறுதியா வந்து அண்ணன் சீமான் தான் வெல்ல முடியும் அப்படிங்கிறத முழுவதும் வந்து உள்வாங்கி இப்போ வந்து இருக்கிறாரு. இப்போ நம்ம கட்சியில வந்து இணைகிறாரு. இன்னைக்கு காலை இணைஞ்சிட்டாங்க. முதல்ல அண்ணனுக்கு வந்து என்னோட மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அண்ணன் அதியமான் அவர்களை எனக்கு எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதை வந்து அப்புறம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இதோட டைட்டில் நான் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. அதாவது பிசுறுகள்லாம் போயிடுச்சு, உசுறுகள்லாம் வந்துருச்சுன்னு. அது காரணம் இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்கள் இருந்துச்சுல, அந்த காலகட்டங்கள்லாம் எவன் எவன்லாம் வந்து உண்மையிலேயே இனத்தின் மீது, அந்த ம மக்களின் மீது, நம் சொந்தங்களின் மீது, இந்த மண்ணின் மீது உண்மையிலேயே ஒரு தனக்கே தெரியாது. ஆனா வந்து பல பேர் வந்து ராத்திரில தூக்கத்தெல்லாம் இழந்து பல நாட்கள் வந்து ஒரு மன பைத்தியம் மாதிரியா இருந்த பல பேர் வந்து எனக்கு தெரியும். அதுல ஒரு ஆள் நானும். அதே போல இருந்த ஆள் தான் அண்ணன் அதியமான இன்னைக்கு வந்திருக்கிற பல பேரும். அது போல இருந்தவங்களாம் என்னைக்குமே சரிங்க வேற எந்த இடத்துக்குமே போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் அண்ணன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நம்ம கூட தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்து கட்சி ஆரம்பிச்ச சமயங்கள்ல, அதாவது மே பதினெட்டு சனிக்கிழமைக்கு அந்த நம்ம கட்சி வந்து மதுரையில வந்து கட்சி ஆக்குறோம். அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய திரளான ஒரு கூட்டத்தை வந்து கூப்பிட்டு வந்ததுல மிகப்பெரிய பங்கு இருக்கு அண்ணன் அதியமான் அவர்களுக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்னா எனக்கு தெரியாது. அந்த கூட்டம் நடக்குது. அந்த பார்த்த அந்த உலகமே வந்து கொஞ்சம் அப்படியே சரி, நம்ம தமிழர்கள் வந்து வீழ்ந்துட்டாங்கன்னு வந்து நினைச்சிட்டு இருந்தோம், எழுந்துட்டாங்கடா, சீமானை வந்து தூக்கி நிப்பாட்டிட்டான்டா, இனிமே எதுவுமே செய்ய முடியாதுடா அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்துக்கெல்லாம் வந்து பல பேர் வந்து வந்துட்டான். ஏன்னா பல பேர் வந்து ஒரு திட்டம் போடுவாங்கல்ல, இதுக்கப்புறம் வந்து இந்த இனத்தை வந்து நம்ம எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்ற எண்ணத்துல தானே இனிமே வந்து தலைவர்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுலாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு தான் நமக்கு தெரியுது. அது போல இருந்த பல நயவஞ்சகர்கள் நினைச்சிட்டு இருந்திருக்கிறான். அது போல சமயங்கள்ல நான் நினைக்கிறேன் ஆறு பஸ்ஸா என்னமோ அந்த அளவு வந்து, ஆனா அதிகமான பேருந்து எடுத்துட்டு வந்தாரு. அதிகமான பேருந்து வந்து அண்ணன் எடுத்துட்டு வர்றாரு. திருப்பி வந்து நம்மளோட அந்த மாநாடு முடிஞ்சு போயிட்டு இருக்கும்போது திருச்சிக்கு அந்தாண்டுன்னு நினைக்கிறேன். திருச்சிக்கு அந்தாண்டு போகும்போது வந்து ஒரு ஆட்டோ டிரைவரு நினைக்கிறேன் அந்த ஆளு, அந்த அந்த அண்ணன் நம்ம கூட வந்தவர் தான் அவரு. அண்ணன் அதே மண்ணை வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவருக்கு வந்து விபத்தாகி குடல் அறுந்துட்டு, குடல் அறுந்ததுக்கு அப்புறம் வந்து ரத்தம் தேவைப்பட்டுச்சு. அந்த ரத்தம் கொடுக்கலாம் நாங்கெல்லாம் போயிருந்தோம். அப்பையிலேருந்து அண்ணன் அதியமான் அவர்களை தெரியும். ரொம்ப வெகுளியான மனுஷன். மனசுல என்ன படுதோ அது வந்து ஒன்னே வந்து சொல்லிட்டு வர்றாரு. நடிக்க தெரியாது. இந்த அரசியலுக்குலாம் பல பேர் நடிப்பாங்களா, அது போல நடிக்க தெரியாது. அதனாலே அண்ணன் சீமானுக்கு வந்து அண்ணன் அதியமான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமானுக்கு வந்து ஒரு ஒரு குழந்தை குணம் தான். எப்படின்னா, ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று எப்படி குழந்தைய வந்து வாப்பா அப்படின்னு கூப்பிட்டா அந்த குழந்தை எப்படி வருமோ அது போல அண்ணன்ட்ட வந்து அண்ணன் புரட்சி வணக்கம்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கூட நின்னா சரி வா தம்பி அப்படிம்பாப்புல. அதே சமயங்கள்ல அவர் வந்து கொஞ்சம் எப்படி பிள்ளைங்கள்ட்ட போடானோம்னா அதையும் எப்படி நம்ம போடாங்கமோ அது போலதான் அண்ணன் வந்து ஒரு புடிவாத குணத்துல இருப்பாங்க. ஆனா மிகச்சிறந்த ஒரு நல்ல மனிதன் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு இப்போ வந்து இன்னைக்கு வந்து அதியமான் அண்ணன் வந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல வச்சிருந்தப்ப கூட அப்போ அவர் சொல்லும் போது எங்களுக்கு முழுவதும் தெரியும், நாங்க வந்து சீமானால் மட்டும்தான் இந்த இனத்தை வந்து காப்பாற்ற முடியுங்கிற நாங்க வந்து நம்புறோம், சீமானால் மட்டும்தான் வந்து தமிழ் தேசியத்தை வந்து வென்றெடுக்க முடியுங்கிறத நாங்கெல்லாம் நம்புறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா பேசினாங்க. அது தெளிவா பேசினவங்க இப்போ வந்து நம்ம இடையில வந்து அவங்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி எல்லாம் பேசும்போது ரொம்ப அழகா தெளிவா கேட்கிறாரு. ஒரு நல்லா ஒரு தீர்க்கமா ஒரு இனத்தின் மீது பற்று உள்ளவன் எப்படிங்க அறிவாலயத்துக்குள்ள போவான், எப்படிங்க திமுக கூடாரத்துக்குள்ள போயிட்டு எப்படிங்க வெளியில வருவான் அப்படின்னு எதையோ கையில எடுத்து அடிச்ச மாதிரி அடிச்சுட்டாப்ல. அது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் இல்ல, திருப்பி அவங்க கூட அந்த அண்ணன் பேர் எனக்கு சரியா தெரியல, நம்ம நண்பர் அவரு அவரு உட்காந்துருக்கிறாரு. அவர் என்ன பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, இப்போ வேல்முருகன் இருக்கிறாரு, அண்ணன் திருமாவளவன் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே அவங்கள வந்து முன்னிலைப்படுத்திக்கிறத தான் பாக்குறாங்களே தவிர அங்க வந்து தமிழ் தேசியமே இல்லை அப்படிங்கிறத மிக தெளிவா வந்து சொல்றாங்க. அப்போ பார்க்கும்போது இப்போ இப்ப அப்பாவுக்கெல்லாம் எப்படி இருக்கும், எப்பாடி நம்ம வந்து இந்த பிசுறுகள்லாம் வந்து சீமான் வந்து பிசுறுன்னு சொல்லிட்டாரு பிசுறுன்னு சொல்லிட்டாருன்னா அப்போ வந்து அர்த்தம் இருக்குதானே. இப்ப பிசுறுன்னு யாரெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் உண்மையிலேயே பிசுறா இருக்க வசம் நாங்க விட்டுட்டு போயிருக்குது. உசுரா இந்த கட்சியும் இந்த இனத்தையும் நினைச்சவன் யாரோ அவங்க எல்லாம் திருப்பி வந்துட்டு தானே இருக்கிறாங்க. நான் இப்போ சொல்றேன், இப்ப நான் ஒரு பத்திரிகையாளர், நான் ஒரு பத்திரிகையாளரா இருந்து தெளிவா சொல்றேன். பத்திரிகையாளர்னா அண்ணன் சீமானால நான் வந்து பத்திரிகையாளர் ஆனேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த ஃபீல்டுலாம் இருந்தாலும் கூட எல்லாருமே புறக்கணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ணன் சீமான் நீங்க கத்துக்கணும், மிகப்பெரிய ஒரு புறக்கணிப்பு இருந்துச்சுன்னா நீ அதுல இருந்து ஒண்ணு தெரிஞ்சுக்க, அந்த இடத்துல உன்னை புறக்கணிக்கவே முடியாத அளவுக்கு நீ வந்து வளர்ந்து காட்டணும். அதான் நல்ல ஒரு தமிழ் தேசியவாதிக்கு ஒரு நல்ல தமிழனுக்கு அழகு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கெல்லாம் சொல்லாம சொல்லி வச்ச வளர்த்த ஆள் நான்லாம். என்னெல்லாம் அப்படிதான் வளர்த்தாரு, அப்படிதான் வார்த்தாரு. இப்ப என்கிட்ட நீங்க கேளுங்க, என்னப்பா உனக்கு எந்த எந்த பொறுப்பா இருக்குன்னு, ஆக சிறந்த பொறுப்பு அரணையூர் தாய்க்கு என்ன பொறுப்போ அதே பொறுப்பு தான் எனக்கும். அண்ணன் சீமான அவங்க கற்பப்பையில வச்சு காத்தாங்க, நம்ம வந்து இதயத்தை வச்சு காத்துட்டு இருக்கிறோம். ரெண்டு பேருமே வந்து ஒன்னாதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு இப்ப நான் பேச்சுக்கு வேணா அண்ணன் சீமான்னு சொல்றேன்னு தவிர எனக்கெல்லாம் வந்து அவர் ஒரு குழந்தை மாதிரி தான்.
அவருக்கு நல்லது நடந்துச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். சின்னதா அவர் வந்து கொஞ்சம் முகம் வாடி போய் இப்ப நடக்க முடியாம போனா கூட நமக்கு வந்து வலிக்கும். எனக்குன்னா எனக்கு மட்டும் இல்லை, இந்த பார்த்துட்டு இருக்க பல தம்பிகளும் அப்படிதான் இருக்கீங்க. ஏன்னா நம்ம பார்த்தோமே, இந்த இரநூறுவா காசு கொடுக்கலன்னா வந்து வர மாட்டேன் அப்படின்னு சொன்ன பல கூட்டங்கள் வந்து இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். அது இல்லாம வந்து பிரியாணிக்கு வந்து கறி இல்லைங்க பிரியாணியில அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு இருக்க திமுக கூட்டம் பல கூட்டத்தை நம்ம பார்த்தோம். பல கூட்டத்துல வந்து சேரை தூக்கி மண்டையில வச்சுட்டு போன கூட்டத்தை பார்த்தோம். நேற்று வந்து இன்னொரு கட்சியில வந்து நம்ம சித்தப்பு கட்சியிலே வந்து பரிசுலாம் கொடுத்தாங்க பாருங்க, அதையும் நம்ம பார்த்தோம். அப்படிலாம் இருக்கும்போது இந்த இடையில வந்தார்கள்ல, இடையில வந்தவர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, நம்ம கட்சியில அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்ம தான் மிகப்பெரிய ஒரு ஆளுமை அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்து சில பேருக்கு, நான் எல்லாருக்கும் சொல்ல சில பேருக்கு, அவர்கள்லாம் இந்த இடத்துல இருந்திருந்தாங்கன்னா அது வந்து சரிப்பட்டு வந்திருக்காது. அது இப்போ நம்ம ஒரு ஒரு வண்டி ஓடுது, அந்த வண்டியில வந்து ரெண்டு மாடு போட்டுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த ரெண்டு மாடுமே ஒரே போக்குக்கு போனா சரி வரும். அது ஒரு மாடு இந்த பக்கமும் ஒரு மாடு இந்த பக்கமும் போயிட்டு இருந்தா சரி வராது. அதே போலதான் இப்போ வந்து இடையில இப்போ வந்து நிறைய பேர் நவுந்து போனாங்கல்ல. இப்போ அண்ணன் ராஜீவ்காந்தியே எடுத்துக்கங்களேன், ராஜீவ்காந்திலாம் உண்மையிலேயே வந்து தமிழ் தேசியத்தின் மீது தலைவன் மீது பற்றிருந்தா, தலைவன் கூட வேணாங்க, சராசரியா ஒரு மனசாட்சி இருக்கும். அந்த மனசாட்சின்னு ஒண்ணு இருந்து ஒரு சராசரியா ஒரு மனிதனா இருந்து அங்க வந்து அந்த குழந்தைகள் வந்து கொத்து கொண்டு விழுந்தப்ப கத்துனாங்களா, அந்த ஒரு சத்தம் கேட்டுச்சுல, அந்த சத்தத்தை வந்து கேட்டதுக்கு அப்புறமும் திருப்பி போய் பல தடவை வந்து நம்ம நின்று பேசியிருக்கோம் திமுகவை. அப்ப இது இவர் தான் குற்றவாளி, இவர் தான் துணை நின்னாரு அப்படின்னு சொல்லி இதே ராஜீவ்காந்தி பேசிருக்காப்புல, மேடையில பேசிருக்காப்புல, நான் கீழே உட்காந்து கைத்தட்டி இருந்திருக்கிறேன். நம்ம என்ன மாதிரி பல தம்பிகள் வந்து கைத்தட்டி இருக்கீங்க. ஆனா அதே திமுக கூடாரத்துல நேரா போனதும் இப்ப நம்ம நண்பர்கள் சில பேர்லாம் இருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள்லாம், அவங்கெல்லாம் வந்து இப்போ அண்ணன் வேல்முருகன் கூட போய் அவர் எங்க இருக்கிறார் அப்படின்போது அங்கதான் இருக்கிறாரு. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னாங்க பாருங்க, நாலு எம்பி இருக்கிறாங்க, ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க, சாரி ரெண்டு எம்பி இருக்கிறாங்க, நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க, ஆனா வச்சிருந்து என்ன பண்றது, ஒரு கொடி கூட கட்ட முடியலையே அப்படின்னு சொன்னார் பாருங்க. இதுதான் இதான் வந்து ஒரு உண்மையா வந்து இப்ப நிகழ்காலத்துல நடக்கிறது இதுதான் நடக்குது. ஆனா அப்படி இல்லாம வந்து கொத்தடிமையா இருந்தாலும் இருப்பாங்களாம். ஆனா அண்ணன் சீமான் வந்து அவரை வந்து ஏத்துக்க கூடாதான். ஏன்னா நம்ம பார்த்து வளர்ந்த பையன் அவன் எப்படிப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்களாம். இனிமே அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. பல பேரை வந்து பிசுறுன்னு சொல்லிட்டாங்க. பிசுறுன்னு சொன்னதுனால வந்து அவங்களுக்காக பொறுத்துக்க முடியலங்க. போனீங்கல்ல, இப்ப உசுரா அந்த இனத்தை நினைச்சவன் பல பேர் உள்ளுக்குள்ள வந்துட்டு இருக்கிறான்ல. இது வந்து அதே மன்னன் வந்தது வந்து ட்ரெயில் தான். நான் பல பேரை தயார் பண்ணி வச்சிருக்கிறேன், அவங்கெல்லாம் தயாரா இருக்கிறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா இறக்குறோம் பாருங்க. இப்ப சொன்னீங்கல்ல அப்படி பிச்சுக்கிட்டு போனாங்கன்னு, சம்பந்தமே இல்லாம புகைப்படத்துல ஒரே ஒரு ஏதோ ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்த அந்த ஒரு படம் புகைப்படத்தை எடுத்தவங்கலாம் வச்சுக்கிட்டு நாம் தமிழ் கட்சியில நம்ம காலிங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. நீங்கல்ல இது சோழியை முடிக்க வந்த கட்சி. யாரெல்லாம் இனத்துக்கு வந்து வேஷம் போட்டு கோலி விளையாடுறாப்புல எங்க இனத்தை கொண்டு ஒழித்தீர்களோ அவங்களோட சோழியை முடிக்க வந்த கட்சி இது. அண்ணன் சீமான் அவர்கள் அது போல ஒரு தலைவன். இப்போ பல கட்சிகள் நீங்க பார்த்திருப்பீங்க. பல கட்சிகள்ல பாத்தீங்கன்னா அதுல தலைவன் இருப்பான், மிச்சம் எல்லாருமே தொண்டனா இருப்பான். அவன் தொண்டனுக்கு என்ன வேலைன்னா கை தட்டுறது மட்டும்தான் வேலை. இங்க இந்த டெர்மினேட்டர் படத்துல வரும் பாருங்க, அப்படி கீழே விழுந்த கையோட அது வந்து சல்லுன்னு வந்து ஒட்டுற மாதிரி. அதே போல எங்க இனம் வந்து கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் சீமானுங்கிறத ஒண்ணு எழுந்துச்சு, அப்படியே எங்களெல்லாம் கொண்டாந்து ஒன்று அப்படியே ஒன்று நினைச்சிச்சு. அதே போலதான் இப்ப எந்திரன் படத்துல வரும்ல, அது போல பல இப்போ வந்து ஒரு சீமான் அப்படின்னு நீங்க நினைச்சு வீழ்த்தலாம்னு நினைச்சீங்கன்னா, நான் ஒரு சீமான் பார்த்துட்டு என் தம்பிங்க பல பேர் ஒரு சீமான் இருக்கிறாங்க. இவன் என்ன செய்வான்னு வச்சுங்க, இப்ப இவன் இருக்கான், இந்த சீமான் இருக்கான்ல, இந்த சீமான் என்ன செய்வான், இங்க கட்சியில வந்து அண்ணன் அதியமான் போல இருந்த பல பேர் வந்து நமக்கு தெரியும்ல, உண்மையே அந்த இனத்தை நேசிச்சு இது வரைக்கும் எங்கேயுமே போகாம ஏதோ ஒரு இடத்துல போய் நின்னா கூட ஏய் நாம் தெரியாம வந்துட்டேன்டா, என்ன பண்றேன்னு தெரியலடா அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்கல்ல, அவங்களால சொல்ல முடியாதுல்ல. அதனால அவங்கள வந்து தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தாம அவங்கள்ட்டெல்லாம் பேசி வச்சிருக்கிறோம். எல்லாம் மாறான் இருக்காங்க. அண்ணன் வந்து எப்படிங்கட்டும் அப்புறம் பாருங்க, அப்பாவுக்கு அப்பப்பா என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்து பீதி உண்டாகிற அளவுக்கு வந்து ஆவதாலியா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்குன்னு மட்டும் பாருங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியா வந்து எழுந்து வரும். இதை வந்து யாராலையுமே வந்து இதை வந்து தடுக்கவே முடியாது. இப்போ பொம்பளை அழைச்சிட்டு வந்து இது போல வேலைகள் பார்த்தீங்க, எப்படியா வந்து சீமானை வந்து கெட்ட பேரை உண்டு பண்ணிடணும்னு சொல்லிட்டு இந்த இதை ஸ்பீடெல்லாம் குறைச்சி அவர் வந்து தண்ணிலாம் அடிப்பாரு. ஏன்னா இவன் சாராய கடை வச்சு நடத்திட்டு இருக்கவனே இவன் தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர்கள் இடத்துலாம் வந்து ரைடு நடந்திருக்குது. அது இல்லாம இந்த ஜெகத் ரட்சகன் எம்பி இருக்கிறாருல்ல, அவரோட சாராய ஆலையில மாதிரி கொண்டு இன்னைக்கு வந்து அந்த அலுவலகத்துக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ரைடு நடந்திருக்கு, இடி ரைடு நடந்திருக்கு. ஆனா இவங்க சொல்லுவானுங்க குடிச்சு புட்டு சீமான் பேசிட்டாரு. அது கடைசியில அப்படிலாம் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து அந்த ஸ்பீடை குறைச்சிடுறது, குறைச்சி இவங்களுக்கு தான் டெக்னாலஜி தெரியுமா? நான் ஒன்று சொல்றேன், நீ எல்லாம் என்ன தெரியும்னு நினைக்கிறியோ அதோட நூறு மடங்கு அதிகமா தெரிந்தவர்கள் நாங்க. ஆனா அதெல்லாம் நாங்க காட்டல. ஏன் காட்டல அப்படின்னா எங்களுக்கு தெரியும், எங்களுக்காக நண்பர்கள் ஆகிறதுக்கு வேணா கூட யாரு வேணாலும் வரலாம். ஆனா எங்களுக்குன்னு எதிரி ஆகிறதுக்கு ஒரு தகுதி இருக்குது. சீமானுக்கு எதிரியாகிற தகுதி இப்ப இங்க இருக்க திராவிடாசுக்கு யாருக்குமே கிடையாது. ஒரு காலத்துல ஐயா கலைஞர்லாம் இருந்தாங்க, இப்ப அவங்கெல்லாம் இல்லை. அதனால நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, அண்ணன் சீமானை சுத்தி தான் இனிமே வந்து தமிழ் தேசிய அரசியல் இருக்கும், தமிழ்நாட்டின் அரசியல் இருக்குதும். இப்போ வந்து இந்த பிசுறுகள்லாம் நம்ம வந்து தூக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, உசுரா இருந்தா பல பேர் உள்ள வருவாங்க. அந்த பல பேர்ல பல வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, இன்ஜினியர்கள் இருக்கிறாங்க, தொழிலதிபர்கள் இருக்கிறாங்க, பல பேர். இப்ப நம்ம வந்து சொல்லிட்டோம்னா சரியா இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா இறக்குறோம் பாருங்க. ஆனா என்ன எனக்கு ஒரு இதுன்னா, நான் இப்போ ஊடகவியாளர், உண்மையிலேயே ஆர்என்ஐ பதிவு பெற்று இன்னைக்கு வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். ஆனா என் தம்பிங்க இன்னைக்கு வந்து சமூக வலைதளத்துல ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ என் தம்பி இடும்பன்ட்டெல்லாம் எவனும் பக்கத்துல நிக்க முடியாது, அந்த அளவுக்கு அடிச்சு பட்டை கலப்புவான். ரொம்ப நேசிக்க தெரிஞ்ச பிள்ளை. இது போல் நாங்க வந்து நாம் தமிழர் கட்சிங்கிறது மிகப்பெரிய ஒரு குடும்பமா இருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல இன்னைக்கு அதியமான் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
உங்களோட மைக்கை அங்கே முன்னாடி வச்சாங்கன்னா வச்சு அவர் சொல்ற கருத்துக்களை நீ வந்து கேட்டு அதை வந்து ஒளிபரப்புனா என்ன, அதை வந்து வெளியில கொண்டு போனா என்ன, அதுக்கு கூட வந்து வரலன்னு சொல்லி அண்ணன் வருத்தப்பட்டாங்க. ஆனா கவலையப்படாதண்ணே, அதிகமான அண்ணன்ட்டின்னு சொல்றேன், இது போல இருக்க பல அண்ணன்கள்ட்டையும் சொல்றேன், அரசியல் மாநாடு செய்தி குழுமம் மிக பெருசா வளர்ந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு சம்பவம் செய்துட்டு இருக்குது. ஒரு நாள் கூட சும்மா சம்பவம் செய்யாத நாளே கிடையாது. இந்த ஊடகத்தால ஒரு ஒரு மாசத்துக்கு குறைந்தபட்சம் வந்து ஒரு பத்தாயிரம் பேருக்கு நல்லா நடந்துட்டு இருக்குது. இது போல வந்து பல பேருக்கு நடக்கும். இது வந்து மிக பெருசா வளர்ந்து வந்துட்டு இருக்குது. இதே போல என் தம்பிகள் முழுவதுமே வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இனிமே வந்து சீமானை வீழ்த்தணும் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. வந்து அதுக்கு போல வாழ்த்தணும்னு வாங்க, உங்களை கட்டி பிடிக்கிறோம், அரவணைக்கிறோம், நாங்க முன்னாடி நிற்கிறோம், எங்க பின்னாடி நில்லுங்க, தமிழ் தேசியத்தை வெல்றோம், உங்களையும் வாழ வைக்கிறோம், நம்ம எல்லாம் சேர்ந்து வாழ்வோம். இந்த மண்ணை வந்து மிக அழகான ஒரு சொர்க்கத்தின் பூமியா வந்து இந்த பூமி பந்தில் ஆக்குறது தான் எங்கள் லட்சியமா இருக்குது. உறுதியா எங்கள் லட்சியம் வெல்லும், இது சத்தியமா வெல்லுங்கிறத சொல்லி என் தம்பிகள்கிட்ட இப்ப இன்னைக்குன்னு சொல்றேன், பதறாம இருங்க, எதுக்கும் செதறாம இருங்க, நாங்கெல்லாம் இருக்கிறோம், கூட இருக்கிறோம். அதே போல வந்து அண்ணன் வந்து நமக்கெல்லாம் அரணா வந்து நின்று இருக்கிறாரு. அவர் செய்யறதை வந்து எப்பவும் சந்தேகப்படாதீங்க. நான் வந்து இன்னொரு வீடியோ கூட போடுறேன், எதுக்கும் சந்தேகப்படாதீங்க. என்னப்பா நமக்கு ஒரு பொறுப்பு தரல, இவனுக்கு தந்துட்டாப்ல, நமக்கு அப்புறமா வந்தவனுக்கு தந்துட்டாங்க, அதெல்லாம் செய்யாது. உனக்கான இப்போ நான் உன்னை கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு ஒரு மாசம் கழிச்சு நான் வந்து இதை வந்து ஒரு லைவ்லேயே வரலான்ட்டு இருக்கிறேன். உனக்கான என்னென்ன கேள்விகள் இருக்குது அந்த கேள்விகள்லாம் கேளு. ஏன்னா எனக்கு எல்லா தகுதியும் இருக்கு. இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது சில பேர்கள் இருந்தாங்க, அந்த சில பேர்களில் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் கொடி கட்டினா நான். அதனால எனக்கு வந்து தெரியும், எல்லா மாவட்டத்துலையும் தெரியும். இப்போ நீ திருச்சியில் எடுத்து இந்த பொறுப்பாளர் யாருங்க, இப்போ கூட கட்சியிலேருந்து போயிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லைங்க இவர் வந்து பொறுப்பாளர் முன்னாடி கிடையாதுங்க அப்படின்னு நான் சொல்ல என்னால் முடியும். யார் அப்போ பொறுப்பாளர் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். மதுரையில் என்னங்க, மதுரையோட பொறுப்பாளர் இருந்தா அங்கே போயிட்டாருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏ அதெல்லாம் இல்லைப்பா, அவர்லாம் பொறுப்பாளர். ஆனால் அண்ணன் உழைப்பை நம்ம வந்து மதிக்கிறோம். இங்கே இருந்ததுனால வந்து அவங்கள வந்து இப்போ விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள வந்து புறம் சொல்றதுக்கு விரும்பலை. ஆனா இவங்க தான் வந்து அந்த இடத்த வந்து கட்டி காப்பாத்துனாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து முழுசா வந்து மறுக்கிறோம். ஏன்னா அண்ணன் சீமானன் இந்த மண்ணுக்காக ரொம்ப வந்து எவ்வளவோ தாங்கிட்டு நிற்கிறாப்புல. ஒரு சமயத்துல எப்பவுமே நடக்கும்ல, அது போல வந்து தஞ்சாவூர்ல எனக்கு நடந்த நிகழ்வே உண்டு. என்னை வந்து வச்சுக்கிட்டு நான் நேசிக்கிற அண்ணன் வந்து அண்ணன் சீமான்ட்டு சொல்றாங்க, இவனை வச்சிருந்தீங்கன்னு வச்சு என் கட்சியில பின்னாடி வந்து இவனால வந்து பயங்கரமான ஒரு இதெல்லாம் வந்து நீங்க சுமக்க வேண்டியதா இருக்கும் அப்படிங்கும் போது அண்ணன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னை வரைக்கும் அதனால தான் எங்க அண்ணன் அது எவ்வளவு பேருக்கோ எவ்வளவுக்காவெல்லாம் நான் வந்து பழிய சுமக்கிறேன், என் தம்பிக்காக நான் சுமக்க மாட்டேன்னா அப்படின்னு சொன்ன அந்த ஒரு தங்கமான மனுஷன். இன்னைக்கு கூட நம்மள வந்து உசு பெத்துறாங்களே, என்னங்க உங்களுக்கு பொறுப்பு தரலைங்க, அவருக்கு பொறுப்பு வந்துட்டாங்க அப்படின்னு. நம்ம சொன்ன வார்த்தை இதை ஒண்ணே ஒண்ணுதாங்க, அண்ணனுக்கு தெரியும் எப்ப எதை என்ன செய்யணும்னு சொல்லிட்டு.
தாங்க இப்ப அந்த பொறுப்பு எல்லாம் நம்மள்ட்ட கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இந்த இதழியாளராக இருக்கிறாங்க பாருங்க, அந்த ஊடகவியாளராக இன்னைக்கு வந்து வளர்ந்துருக்கோம் பாருங்க, அதெல்லாம் இருந்திருக்காது. அப்ப அண்ணன் வந்து சரியா வந்து நம்மளை வந்து வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து சில பேர்கிட்ட மட்டும்தான் ரொம்ப அளவா வந்து பேசுவாரு. அந்த அளவா பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மேல வந்து அளவு கடந்து அன்பு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதனால என் தம்பிகள் புரிஞ்சுக்கங்க, நம்மள்ட்டெல்லாம் அண்ணன் வந்து பேச மாட்டேங்கிறாங்கப்பா, நம்மளெல்லாம் வந்து அண்ணனுக்கு தெரியாதுப்பா அப்படிலாம் நினைக்காத. அண்ணனுக்கு எல்லாம் தெரியும். அவரோட இடத்துல நீ நின்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், அப்பான்னு தெரியும். ஏன்னா நான் இந்த இடத்துல நிற்கும் போது எனக்கு இதோட அருமை தெரியுது. இதுல வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் சீமான் அவர்களை நான் மிகவும் நேசிக்கிறேன். அது போல என் தம்பிகள், உனக்கு எந்த தளம் வேணும்னு கேளு. நீ வந்து பத்திரிகையாளர் ஆகணுமா, நான் இருக்கிறேன். உனக்கு அண்ணனாவோ தம்பியாவோ நான் இருக்கிறேன். இப்போ வர மாசம் நான் வகுப்பு எடுக்கிறேன், வந்து சேர்ந்து அதில் வந்து கற்றுக்க. உறுதியாக வந்து தமிழ் தேசியம் வெல்லும். அண்ணன் சீமான் அவர்களால் மட்டும்தான் இது முடியுங்கிறத அண்ணன் அதியமான் எப்படி நம்புறாரோ அது போல பல பேர் நம்புறாங்க. இவங்கெல்லாம் உள்ளுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த போன பிசுறுகள்லாம் போயிட்டும் உசுர்கள் எல்லாம் ஒன்றா சேரட்டும். நீங்க நம்மெல்லாம் என்னைக்கும் உயிரா இருப்போம். அண்ணன் கரத்தை வந்து வலுப்படுத்துவோம். பதறாம இருங்க, அதே சமயம் சிதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்வோம். நன்றி, வணக்கம்.